அனைவருக்கும் வணக்கம். pattai, seeragam, dhaniya விதை, வெந்தயம் மில்கே சேர்க்காம ஒரு ஹெல்த்தியான டீ, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நாலு ஸ்பூன் அளவுக்கு தனியா விதை, இரண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், நூறு கிராம் சுருள் பட்டை வாங்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நாலு பொருள் வச்சு தான் நம்ம தயாரிக்க போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட்டான பிறகு இப்போ சீரகத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப தீயை வச்சு எடுத்துக்கக்கூடாது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ தனியா விதையை சேர்த்துக்கிறேன். தனியா விதையும் அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். வெந்தயம் மட்டும் ஏன் ரெண்டு ஸ்பூன் எடுத்தேன்னா, வெந்தயம் வந்து அதிகமாக சேர்த்துட்டேன்னா கசப்பு தன்மை அதிகமாகிடும், குடிக்க முடியாது. நம்ம வந்து pattai, seeragam, dhaniya எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். இப்போ இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ மிக்சியில் அரைக்க வந்து பட்டையை மட்டும் நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணி உடச்சி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா திப்பி இல்லாத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி திப்பி இல்லாத அளவுக்கு நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ டீ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன் தேவையான அளவுக்கு. இப்போ இந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சூடான பிறகு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வரும்போது அதோடைய சாறு வந்து தண்ணியில் நல்லா இறங்கிடும். இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போ ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ டம்ளரில் ஊற்றிட்ட பிறகு சர்க்கரை சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக தேன் இல்லைன்னா பனம் வெல்லம் சேர்த்துக்கணும். இல்லைன்னா நார்மலாக கூட இதை குடிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, follow me. நான் வந்து டாபர் ஹனி யூஸ் பண்ணியிருக்கேன். Thank you, follow me.